அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும்? நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் குரு, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் செவ்வாய் மற்றும் சந்திரனுடன் நகர்வு உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. எடுத்த காரியத்தில் தொய்வு ஏற்படாமல் வேகம் பிடிக்கக்கூடியதாகும், வீண் மன உளைச்சல் விலகக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் வியாபாரம் நன்றாக இருக்குது. அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களுடைய பணிகளை தாமதம் இல்லாமல் நீங்கள் முடிக்க பாடுபடுவீங்க. பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை மூலம் அனுகூலங்கள் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. நினைத்ததை சாதிக்கும் மன வலிமை உண்டாகக்கூடியதாகும். பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை நீங்கக்கூடியதாகும். பணிகளை தாமதமில்லாமல் முடிப்பதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேச ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய புது புது செயல்களில் நீங்க ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டியாக இருந்த நபர்களை நீங்க உங்களுடைய வியாபாரத்தில் முறியடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சந்திர பகவானின் பூரண அனுகுணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில பெரும் புகழ் செல்வாக்கு பெறக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. நீதிமன்ற வழக்குகள்ல வெற்றி பெறுவீங்க. சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வரு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் பண வரவு அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. உடல்நலம் ஓரளவு பலவீனமாக இருக்கலாம். எனவே உங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் நீங்கள் சரியாக வைத்திருக்க வேண்டும். வேலை செய்யும் பெண்களுக்கு இந்த நேரத்தில் சற்று சவாலானதாக இருக்கு. வெளிநாட்டில் தொழில் மற்றும் தொழில் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் தொடர்புடையவர்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான ஒரு போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா பன்னிரெண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை குரு பகவான் தரக்கூடியவராக இருக்கார். திருமண காரியங்கள் தள்ளி போக வாய்ப்பு இருப்பதால் வெளியூர் பயணங்களால் அதிக நன்மை உங்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நினைத்தபடி நடக்கும். பெண்களால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. நிலம் விற்பனையில் ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீடு கட்டுவதற்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் தொடங்குவீங்க. ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் சலசலப்புகள் உண்டாகக்கூடியதாகும். கேது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பசுனை தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருள் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய மிக ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் அலைச்சலுக்கு பின்னர் காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாகவும் அமைந்திருக்கு. தைரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு பல நன்மைகளை தருவார். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய பணிகளை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் அரசு துறை, தனியார் அறக்கட்டளை பங்குகள் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்களுடைய ஆசைகளை பெறுவது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வயிற்று வலி, இடுப்பு வலி, முதுகு வலி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சை மூலம் நீங்கக்கூடியதாக இருக்குது. தூய்மை பணியாளர்கள், செருப்பு தேய்ப்பவர்களுக்கு அன்னதானம் அல்லது பொருள் தானம் செய்வதன் மூலம் பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கும். உங்களுக்கு கடன் தொல்லைகள் குறையும். வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் அகலக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. புண்ணிய தல யாத்திரை ஏற்படக்கூடியதாகும். பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் இருக்கு. பண வருவாய் அதிகரிக்கக்கூடியதாகவும் அரசு வகையில் அதிக அளவு சாகசங்களை பெறக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீட்டு திட்டங்களின் மூலம் பணத்தை நீங்கள் சேமிக்க முயற்சிப்பீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். தேர்வு முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தருவதாக அமைஞ்சிருக்கு. பல வகை பயணங்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். மாணவர்கள் தங்களுடைய பொன்னான ஒரு காலகட்டத்தை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண்களை நீங்கள் பெ பெறுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத தனவரவு மூலம் ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு.
உங்கள் திறமை மிக்க செயல்பாடுகளால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். தங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமாக உங்கள் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பல் கல்வியில் ஏற்படக்கூடிய தேர்ச்சி மிகப்பெரிய அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகவும் இருக்குது. அரசு பணியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் முயற்சிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி நல்லபடியாக நடைபெறும். எந்த விவகாரத்திலும் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவர்களை முன்னிறுத்தி தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடலாம். சாதுரியமான பேச்சின் மூலம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய முயற்சிகளில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திகழ்ப்பீங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங் சிலருக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். உடல்நலனை அலட்சியப்படுத்தாதீங்க. எதிர்பாராத வரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமையும் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லுவதும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலமும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. மேலதிகாரிகளுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நன்மைகள் நடக்கக்கூடியதாகும். புது மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மனதில் ஒரு நன்மையை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அதிக ஒரு லாபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தெரிந்தவர்கள் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை உயரத்திற்கு செல்ல போகிறீர்கள். புதிய நண்பர்கள் யாராக இருந்தாலுமே அவர்களை அனாவசியமாக உதாசீனப்படுத்த வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதை நீங்கள் உறுதியாக வைத்து செயல்பட வேண்டும். சின்ன சின்ன தோல்விகள் வரும்போது அந்த இடத்துல உங்களை நீங்களே ஊக்குவித்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.